ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். தாமோதராய வித்மஹே ருக்மிணி வல்லபாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். இந்த பதிவு இருபத்தி ஆறாம் தேதி திங்கள்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா நமக்கு வரப்போகிறது. அது வரைக்கும் தினமும் ஒரு கிருஷ்ணர் பெருமாளாக எழுந்தருளி இருக்கக்கூடிய தாயார் பெருமாள் கோவில்களை பற்றி நாம தினம் ஒரு கோவிலை பார்க்க போகிறோம். அதுபோல முதலாவதாக இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில் அறுபதாவது திவ்ய தேசமாக விளங்கக்கூடிய பற்றலர் நீயா கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர்முன் நின்றானை திருவல்லிக்கேணி கண்டேனே. அர்ஜுனருக்கு பார்த்த சாரதியாக விளங்கிய மீசை பெருமாள் எங்குமே இல்லாமல் உலகத்தில் ஒரே ஒரு இடத்தில் மீசை வைத்திருக்கக்கூடிய பெருமாளாக கம்பீரமாக பஞ்சசன்யம் மட்டும் ஏந்தி போர்க்களத்தில் சாரதியாக நிற்கக்கூடிய கிருஷ்ணர் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலை பற்றியே பார்க்க போகிறோம். இந்த கோவிலின் தல வரலாறை பற்றி பார்க்கலாம். சுமதி மன்னர் என்று ஒரு மன்னர் இருந்தார். அவர் வந்து திருவேங்கடமுடையானாகிய ஏழுமலையானின் பரம பக்தராக இருந்தார். அவருக்கு கிருஷ்ணர் சங்கை கையில ஏந்தி அர்ஜுனருடைய சாரதியாக இருந்தார் இல்லைங்களா, அந்த திருக்கோலத்தை காண வேண்டும் என்று மிகுந்த ஆசை இருந்தது. அதனால அவர் பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்டாரு, பெருமாளே எனக்கு வந்து உங்களுடைய அந்த திவ்ய சேவை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பொழுது திருப்பதி பெருமாள் கூறியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கடற்கரை ஓரத்துல அமைந்திருக்கக்கூடிய பிருந்தாரண்ய கஷேத்திரம், அதாவது துளசி வனம் அமைந்திருக்கு, அந்த இடத்திற்கு சென்று நீங்கள் தவம் செய்யுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அந்த தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொன்னாரு. அதற்கேற்ப ராஜாவும் திருப்பதியிலிருந்து நடைப்பயணமாகவே வந்து இந்த துளசி வனம் அமைந்திருக்கக்கூடிய பிருந்தாரண்ய கஷேத்திரம் என்று கூறக்கூடிய இடத்தில் அமர்ந்து தவம் செய்ய ஆரம்பிச்சாரு. இப்படி இருக்கும் பொழுது ஆத்ரேய மகரிஷியும் தவம் செய்ய வேண்டும் என்று அவருடைய குருவாகிய வேத வியாசர்கிட்ட கேட்கும் பொழுது அவரும் இந்த பிருந்தாரண்ய கஷேத்திரத்தை சொல்றாரு. பிறகு ஆத்ரேய மகரிஷி தவம் செய்யும் பொழுது எனக்கு ஒரு பெருமாளின் சிலை வேண்டும் என்று கேட்கிறாரு. அப்படி கேட்கும் பொழுது அவர் இந்த பார்த்தசாரதி பெருமாள், அதாவது ஒரு கரம் பாஞ்சஜன்யமாகிய சங்கை ஏந்தியும் ஒரு கரம் தன் திருவடியை நோக்கியும் காட்டப்பட்டிருக்கிறது.
பெருமாள் கூறுவது என்னவென்றால் தன் திருவடியை பற்றி கொள்ள வேண்டும் என்று. அவ்வாறு பெருமாளுடைய திருவடியை பற்றி கொண்டால் வைகுண்ட பிராப்தம் கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறியது போலவே அவரது திருவடியை சரணடைந்தால் அந்த பக்தர்களின் யோகக்ஷேமங்களை அவரே ஏற்றுக்கொள்வார் என்று கூறுகிறார். இவ்வாறு அழகிய ஸ்வரூபமாக கம்பீரமாக ரத சாரதிகள் பொதுவாக மீசையெல்லாம் வைத்திருப்பார்களாம். அதே போல கிருஷ்ணரும் ரத சாரதியாக பார்த்தசாரதியாக இருக்கும்போது மீசையை வைத்திருக்கிறார். இவ்வாறு கம்பீரமாக அழகான திருக்கோலம் கொண்ட ஒரு சிலையை வேதவியாசர் ஆத்ரேய மகரிஷியிடம் தராங்க. ஆத்ரேய மகரிஷி கூறுறாரு, குருவே, இவ்வளவு பெரிய மூர்த்தியை நீங்க தரீங்களே, நான் எப்படி இவருக்கு பூஜையெல்லாம் செய்வது என்று சொல்லும் பொழுது வேதவியாசர் கூறியது, அதை பெருமாளே பார்த்து கொள்வார், அதையெல்லாம் அவரே நடத்தி கொள்வார், நீ எடுத்துக்கொண்டு சென்று தவம் செய் என்று சொன்னாங்க. அதே போல இந்த பிருந்தாரண்ய கஷேத்திரத்திற்கு வந்து ஆத்ரேய மகரிஷி பார்த்தசாரதி பெருமாளின் சிலையோடு வந்தார். இதை பார்த்தவுடனே அங்கே தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சுமதி மகாராஜாவுக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. பெருமாள் சொன்னது போலவே பாஞ்சசன்யம் ஏந்திய ரதசாரதி பார்த்தசாரதி பெருமாளாக பெருமாள் எழுந்தருளி காட்சி தந்ததை கண்டு மிகவும் மனம் பூரிப்படைந்தார். உடனே பெருமாளுக்கு அங்கே அழகாக கோவில் எழுப்பி அனைத்து விதமான பூஜைகள் எல்லாத்தையும் அவரே வந்து நடத்தி வைத்தார். இவ்வாறே இங்கே அழகாக ருக்மணி சமேத பார்த்தசாரதி பெருமாள் எழுந்தருளி இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மூலவரின் பெயர் வெங்கட கிருஷ்ணன் ஆவார். திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வர பெருமாள் சொன்னதுனாலேயே இங்கே இந்த ஸ்வரூபத்தில் பார்த்தசாரதி பெருமாள் எழுந்தருளி இருக்காங்க. அதனாலேயே இங்க இருக்கக்கூடிய மூலவரின் பெயர் வெங்கட கிருஷ்ணர் மற்றும் உற்சவரின் பெயர்தான் பார்த்தசாரதி. உற்சவரின் சிலையை செய்யும் பொழுதே அவரது முகத்தில் அத்தனை வடுக்கள் ஓடவே இந்த சிலை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் அந்த போர்க்களத்தில் இருக்கும் பொழுது அர்ஜுனர் மீது பீஷ்மர் எழுதிய அம்புகள் அனைத்தையும் தன் பக்தன் மீது படக்கூடாது என்பதற்காக கிருஷ்ணரே தன் முகத்தில் வாங்கி கொண்டாராம். அந்த அம்புகளின் தடங்களே அவர் முகத்தில் வடுவாக இருக்கிறது. ஆனாலும் வடுக்களோடு கூடிய மிகவும் அழகான ஸ்வரூபமாக பார்த்தசாரதி உற்சவர் எழுந்தருளி இருக்காரு.
இவருடன் தாயார் ருக்மணி தேவி, பலராமர், சத்யகி, பிரத்யும்னன், அனிருத்தன் இவர்களும் வந்து குடும்ப சமேதமாக எழுந்தருளியிருக்காங்க. இந்த திவ்ய தேசம் அறுபதாவது திவ்ய தேசமாக விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திவ்ய தேசம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான திவ்ய தேசமாக இருக்கு. சிறப்புமிக்க திவ்ய தேசமாக இது விளங்குது. ஏனென்றால் இங்கே ஐந்து பெருமாள் தாயார் எழுந்தருளியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஐந்து பெருமாள்கள், ஒன்று பார்த்தசாரதி பெருமாள், ருக்மணி தாயார், ரங்கநாதர், ரங்கநாயகி, ரங்கநாதருக்கு தனி கோயில் நாச்சியாராக வேதவல்லி தாயார் இங்கே எழுந்தருளியிருக்காங்க. இந்த வேதவல்லி தாயாரே பார்த்தசாரதி பெருமாளின் கோவில் குளத்தில் அள்ளி மலரில் தோன்றுனாங்க என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிருகு முனிவர் லக்ஷ்மி தேவி தன் மகளாக வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ததனாலேயே தாயார் இவ்வாறு எழுந்தருளி இருக்காங்க. வரதராஜ பெருமாள், சீதாராம லக்ஷ்மணர், பரதர் சத்ருகனர், பிறகு யோக நரசிம்மர், இது போன்ற ஐந்து பெருமாள்கள் இங்கே எழுந்தருளி இருக்காங்க. இந்த திவ்ய தேசத்துல ஐந்து பெருமாள்களையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். அது என்ன பலன் என்றால் ஐந்து திவ்ய தேசங்களை ஒரே இடத்திலே பார்ப்பதற்கான ஒரு பலனை தருகிறது. வேங்கடகிருஷ்ணன் மூலவராக இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாள் திருப்பதிக்கு சென்று பார்த்து வந்த பலன். ராமர், சீதை மற்றும் லக்ஷ்மணர், பரதர், சத்ருகுணர் அமைந்திருக்கக்கூடிய அந்த சந்நிதிக்கு சென்று வணங்குவதனால் அயோத்திக்கு சென்று வந்த பலன் கிடைக்கிறது. பிறகு ரங்கநாதர் மற்றும் தனி கோயில் நாச்சியாளாக இருக்கக்கூடிய வேதவள்ளி தாயார் அவங்கள போய் பார்க்கும் பொழுது, பார்த்து வணங்கும் பொழுது ஸ்ரீரங்கம் சென்று வந்த பலன். பிறகு யோக நரசிம்மரை பார்க்கும் பொழுது அகோபிலம் சென்று வந்த பலன். பிறகு அழகாக கருட வாகனத்திலேயே எழுந்தருளி இருக்கக்கூடிய மூலவரான வரதராஜ பெருமாளை பார்க்கும் பொழுது காஞ்சிபுர வரதராஜ பெருமாளை பார்த்த பலனை தருகிறார்கள். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஐந்து பெருமாள்களையுமே மங்களாசாசனம் ஆழ்வார்களால் செய்யப்பட்டிருக்காங்க. பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார் போன்ற ஆழ்வார்கள் இங்கே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து மங்களாசாசனம் செய்திருக்காங்க. பத்து பாடல்களுக்கு மேலே இங்கே பெருமாள் தாயார் மேல பாடியிருக்காங்க. பார்த்தசாரதி பெருமாளின் தீப ஆராதனையை பார்க்கும் பொழுது கீதையை பாராயணம் செய்த பலனை நாம் அடைவோமாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் மிகவும் விசேஷமாக அருள் பாலிக்கிறாரு. நரசிம்மருக்காகவே தனி வாசலாக மேற்கு வாசல் கோவில்ல அமைந்திருக்கு. பார்த்தசாரதி பெருமாளுக்கு கிழக்கு வாசல் அமைந்திருக்கு. நரசிம்மருக்கான உற்சவம் நடைபெறும் பொழுது நரசிம்மர் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி தாயார் மேற்கு வாசல்லையே எப்பொழுதும் எழுந்தருளுறாங்க. அதே போல பார்த்தசாரதி பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கு விழா நடைபெறும் பொழுது கிழக்கு வாசல்லையே அவங்க எழுந்தருள்றாங்க. இது போன்ற சிறப்பு மிக்க கோவிலாக இது அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் எப்பொழுதும் யோகத்திலே இருக்கக்கூடிய நரசிம்மர் மூலவராவார். அதனாலேயே மூலவர் இருக்கக்கூடிய சந்நிதியில் இருக்கக்கூடிய கதவுகளில் மணிகளில் மணிகளின் நாக்கு இருப்பதில்லை. ஏனென்றால் அவர் யோகத்தில் இருப்பதனால சத்தம் வரக்கூடாது என்பதற்காக. நரசிம்மரான உற்சவர் மூர்த்தி தெள்ளிய சிங்கர் ஆவார். அவர் அழகாக ஒரு கை அபயஹஸ்தமாகவும் ஒரு கை ஆகாவான அஸ்தமாகவும் இருக்கிறது. அபயஹஸ்தம் என்றால் எல்லோருக்கும் அருள் செய்து காப்பாற்றுவது. ஆகாவான அஸ்தம் என்றால் பக்தர்களை அழைத்து அவர் தானாக அருள் புரிகிறாராம். அத்தனை சிறப்பு மிக்க நரசிம்மராக இங்கே எழுந்தருளி இருக்காரு. பிறகு இங்கே நடைபெறக்கூடிய சிறப்பு உற்சவங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்து ஐந்து நாட்கள்ல இருநூத்தி எழுபது நாட்கள் சிறப்பு உற்சவங்கள் இங்கே நடைபெறுது. பார்த்தசாரதி பெருமாளுடன் இங்கே ஆண்டாளுக்கு மிக சிறப்பாக திருக்கல்யாணம் நடைபெறுது. இங்கே நடைபெறக்கூடிய சில உற்சவங்களை பற்றி பார்க்கலாம். இங்கே இரண்டு பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. சித்திரையில் பார்த்தசாரதி பெருமாளுக்கு பிரம்மோற்சவம், அதே சித்திரையில் ராமானுஜர் உற்சவம் ஏற்படுகிறது. பிறகு வரதராஜருக்கு பத்து நாள் அலங்கார உற்சவம் ஏற்படுகிறது. ரங்கநாதர் மற்றும் ரங்கநாயகி தாயாருக்கு வசந்தோற்சவம், பார்த்தசாரதி பெருமாளுக்கு ஏழு நாள் கோடை உற்சவம், நரசிம்மருக்கு ஆனி பிரம்மோற்சவம், ஆண்டாள் பார்த்தசாரதி பெருமாளுக்கு ஆடி உற்சவம், திருக்கல்யாணம், ஆடிப்பூரம், பிறகு கஜேந்திர மோட்சம் ஏற்படக்கூடிய அழகான உற்சவம். எப்பொழுது பக்தர்கள் உண்மை உள்ளத்தோடு பெருமாளை காப்பாத்துங்கன்னு அழைக்கும் பொழுது எதையுமே யோசிக்காமல் கருடனில் ஏறி வந்து உடனே காப்பாற்றுவார் நமது பெருமாள். பிறகு சிறப்பாக கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவும் இங்கே நடைபெறுது. பார்த்தசாரதி பெருமாள் மூலவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த கோவில்ல அழகாக தொட்டில் அமைத்து சிறிய கிருஷ்ணரை அங்கே வந்து எழுந்தருள செய்து கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா அங்க கொண்டாடுறாங்க. இதில் கிருஷ்ணருக்கு சுக்கு, வெல்லம், பால், வெண்ணெய் இதையெல்லாம் அவருக்கு அன்பாக அளித்து உரியடி உற்சவம் இது எல்லாம் நடைபெற்று சிறப்பாக கிருஷ்ண ஜெயந்தி விழா அங்கே நடைபெறுது. தவறாமல் சென்று இந்த உற்சவங்களை நீங்கள் காணுங்கள்.
பிறகு தீபாவளி உற்சவம் நடைபெறுகிறது. பவித்ரோத்சவம் புரட்டாசியில் ஐந்து சனிக்கிழமைகளிலும் மிக சிறப்பாக தரிசனங்கள், தாயாருக்கு நவராத்திரி விழா, பார்வேட்டை உற்சவம், மணவாள மாமுனிகளின் உற்சவம், கார்த்திகை தீப விழா, தைல காப்பு பதினைந்திலிருந்து இருபது நாட்கள் மூலவருக்கு சாத்தப்படுகிறது. அப்பொழுது மூலவருடைய தரிசனம் நமக்கு கிடைப்பதில்லை, திரை போட்டு மூடிடுவாங்க. பிறகு தொடர்ந்து பகல் பத்து, ராப்பத்து இது போன்ற விழாக்கள் நடைபெறுது. இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், வைகுண்ட ஏகாதசிக்கு நான்கு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தசாரதி பெருமாள் மூலவரை மீசை இல்லாமல் நம்ம பார்க்கலாம். அந்த நான்கு நாட்களே அவரை வந்து மீசை இல்லாமல் பார்க்க முடியும், கவசம் இல்லாமல் பார்க்க முடியும். அதற்கப்புறம் மிக சிறப்பான வைகுண்ட ஏகாதசி கிருஷ்ணர் வெங்கட கிருஷ்ணர் பார்த்தசாரதி தன் ஒரு கரத்தை தன் திருவடியை நோக்கி காட்டி என் திருவடியை சரணடை என்று கூறுகிறார். அப்படி கூறும்பொழுது சரணடைந்த பக்தர்களின் யோகக்ஷேமங்களை காத்து அவர்களுக்கு வைகுண்டத்தை அருள்வதை அவர் உணர்த்துகிறார். அத்தகைய சிறப்பு மிக்க வைகுண்ட ஏகாதசி காலை நாலரை மணிக்கு சொர்க்கவாசல் திறந்து நம்மாழ்வாருக்கு பெருமாள் காட்சி தருகிறார். அது மட்டும் இல்லாமல் பன்னிரண்டு ஆழ்வார்கள், எட்டு ஆச்சாரியர்கள் இவங்க அனைவருக்குமே பார்த்தசாரதி பெருமாள் அழகாக வைகுண்ட ஏகாதசி நாள் அன்னைக்கு காட்சி தராரு. அது மட்டும் இல்லாமல் பக்தர்களுக்கும் சிறப்பான காட்சி தருகிறாரு. தை மாதம் தைப்பூசம் கதிர் அலங்காரம் ரதசப்தமி அன்று காலை சூரிய பிரபை மற்றும் சந்திர பிரபை இரவு நடைபெறுகிறது. பிறகு தெப்போற்சவம் ஏழு நாட்கள் நடைபெறுகிறது. மாசி மகம் கருட சேர்வை நடைபெறுகிறது. பிறகு ராமநவமி உற்சவம், பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தில் மிக சிறப்பாக நடைபெறுவது என்னவென்றால், மதியம் மூணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஸ்தல புராணங்களை அங்கே வந்து படிப்பார்களாம். ரங்கநாதர் கண்ணாடி கருடர் மேலே எழுந்தருள்வது, தாயார் பெருமாள் திருக்கல்யாணம், பிறகு ராமானுஜரின் கத்யாத்தியம். அதாவது ரங்கநாதர் ரங்கநாயகி சேர்த்தி சேவை இருக்கும்போது ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் சென்று சரணடைந்து உலக மக்கள் அனைவருக்காகவும் தான் சரணடைந்து நமக்காக பெருமாள் தாயாரிடம் வேண்டுகோள் வைப்பார். நம் அனைவருக்குமே வந்து வைகுண்டம் கிடைக்க வேண்டும், மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று. அந்த திருவிழா இங்கே வந்து சிறப்பாக ரங்கநாதர் ரங்கநாயகி சேர்த்தி சேவையின் போது ராமானுஜர் கத்யத்தியம் நடைபெறுகிறது.
பிறகு இங்கே தெப்போத்சவம் நடைபெறும் பொழுது கைரவேணி புஷ்கரணி என்று பார்த்தசாரதி பெருமாளின் திருக்குளத்திற்கு பெயர் உண்டு. அந்த இடத்துல ஐந்து விதமான தீர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அக்னி தீர்த்தம், விஷ்ணு தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சோம தீர்த்தம், மீன தீர்த்தம். இந்த குளத்தில் நீராடும் பொழுது மிகுந்த சிறந்த பலன்களை அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவிலின் விமானம் ஆனந்த விமானம், மரம் மகிழ மரம், பெருமாளின் திருப்பாதமும் கோவிலுக்குள்ளேயே அழகாக ஒரு சிறிய மண்டபம் கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. நாம சென்று ரங்கநாதரின் அந்த திருப்பாதத்தை தொட்டு வணங்கலாம். இது போல அழகாக அமைய பெற்றிருப்பதே அறுபதாவது திவ்ய தேசமான கிருஷ்ணர் ருக்மணி தாயார் எழுந்தருளி இருக்கக்கூடிய ருக்மணி தாயார் சமேத பார்த்தசாரதி கிருஷ்ணர் திருக்கோவில் ஆகும். இந்த கோவில் எப்படிப்பட்ட கோவில் என்றால் ஒருவரது வாழ்க்கையை மாற்றக்கூடிய கோவில். கண்டிப்பாக நீங்க ஒவ்வொரு முறை அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும் பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்க பார்ப்பீங்க. தவறாமல் நீங்க இந்த கோவிலுக்கு சென்று தாயார் பெருமாளின் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். அடுத்த காணொளியில் வேறொரு கிருஷ்ணர் கோவிலை பற்றி பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம்.
सुमनसवन्दित सुन्दरि माधवि चन्द्रसहोदरि हेममये।